வந்தே மாதரம். அன்பான ஸ்ரீபெரும்புதூர் வாக்காளர் பெருமக்களுக்கு முன்னாள் காவல்துறை ஆய்வாளர் ஜே மோகன்ராஜ் நாற்பத்தஞ்சு வயதில் காவல்துறை வேலையை விட்டுவிட்டு இந்த ராஜீவ் கொலை வழக்குக்காக முட்டி மோதி கொண்டிருக்கும் ஒரு கோமாளி என்று கூட சொல்லலாம். ஒரே ஒரு கருத்தை இந்த வீடியோ மூலம் தங்களிடம் பதிவு செய்கிறேன். இது ரகோத்தமன் எழுதிய புத்தகம், ரெண்டாயிரத்தி ஒம்பது ரகோத்தமன் சிபிஐ, அவர் தான் தலைமை புலனாய்வு அதிகாரி, டிஎஸ்பி. அதுக்கு மேலே கார்த்திகேயன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மொத்தமாக மொத்தத்துக்கும் ஏஜென்ட் மாதிரி அவர். இதை ஒரே ஒரு செய்தி மாத்திரம் படிக்கிறேன், ஒரு நிமிஷம். முப்பதாவது அத்தியாயத்தில் இனி பேசலாம் அப்படின்னு வச்சுருக்காரு. ஒன்று, பல அதிமுக்கிய ஆவணங்கள் வர்மா கமிஷனில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அவற்றில் ஒன்று ஐபியின் தலைவராக இருந்த எம் கே நாராயணன் மே இருபத்தி ரெண்டு அன்று பாரத பிரதமருக்கு நேரடியாக அனுப்பிய ஒரு கடிதம். பாரத பிரதமர்னா சந்திரசேகர். அக்கடிதத்தில் எம் கே நாராயணன் எங்களுக்கு ஒரு வீடியோ கேசட் கிடைத்திருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூர் சம்பவம் நிகழ்ந்த அன்று எடுக்கப்பட்ட அந்த வீடியோ கேசட்டை நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். விரைவில் அது பற்றிய தகவல்களை அளிக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் வர்மா கமிஷன் விசாரணைகள் முடிய முடிகிற வரை, சிபிஐயின் புலன் விசாரணைகள் முழுவதுமே முடிகிற வரை அப்படி எந்த ஒரு வீடியோ கேசட்டையும் ஐபி வெளியிடவே இல்லை. ராஜீவ் கொலை வழக்கின் தலைமை புலனாய்வு அதிகாரி என்னும் முறையில் இது பற்றி என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அப்படி ஒரு வீடியோ கேசட்டை ஐபியின் வசம் அப்போது கிடைத்திருக்குமானால் அது விசாரணைக்கு மிக முக்கிய ஆதாரமாக உதவி செய்யக்கூடியதாக இருக்குமானால் எங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இறுதி வரை அந்த கேசட் வரவே இல்லை. சற்று யோசித்து பாருங்கள். கொலை வழக்கு விசாரணையை எங்களுக்கு தொடங்கும் போது ஹரிபாபு எடுத்த புகைப்படம் தவிர எங்களுக்கு வேறு எந்த ஆதாரமும் கிடையாது. இருட்டில் தான் நடக்க தொடங்கியிருந்தோம். ஐபி தலைவர் குறிப்பிட்ட கேசட் எங்களுக்கு தந்திருந்தால் ஒரு சிறு வெளிச்சம் புலப்பட்டிருக்கும் அல்லவா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. யார்? M K Narayanan. இப்போ இந்த எம் கே நாராயணன் அவர் எங்கேருந்து எங்கே இருக்கிறாங்கிறத பார்த்துக்கிடுங்க. இது வந்து ஆர் கோபண்ணா, மோடி பினாமி ஆட்சிகளை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோசடி மோசடி வந்து மோடியா, பினாமிங்கிறது எடப்பாடி பழனிசாமியா, அதனால் அகற்றுவோம் சொல்லி ஒரு புக்கு எழுதியிருக்காரு. வெளியீடு காமராஜ் பவன், அண்ணா அண்ணா சாலை அண்ணா சாலை மவுண்ட் ரோட் போட்டு தொலைய வேண்டிதானே. அதில் எம் கே நாராயணன் பக்கம் அறுபத்தி மூணில் எம் கே நாராயணன் வராரு. எந்த எம் கே நாராயணன்? முக்கியமான ராஜீவ்காந்தி கொலை காலத்தில் எடுத்த ஒரு முக்கியமான வீடியோ கேசட்டை மறைத்த எம் கே நாராயணன். அந்த யோகிய சிகாமணி என்ன சொல்கிறாருன்னா, கொல்கத்தா காவல் ஆணையரை விசாரிக்க விசாரிக்க சிபிஐ படை ஒன்று பின்னிரவில் அவரது வீட்டுக்கு போன போது இத்தனைக்கும் அவர் ஒரு காட்சி சாட்சி தான். சிபிஐ ஆற்ற வேண்டிய கடமைகளில் ஏற்பட்டுள்ள மாறுதல்களை எடுத்து காட்டுகிறது. அனைவரும் கவலைப்பட வேண்டிய அனைவரும் கவலைப்பட வேண்டிய விஷயம் இது. எம் கே நாராயணன் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், மேற்கு வங்க முன்னாள் ஆளுநர். அந்த வீடியோவை மறைச்சதுக்காக அந்த கொலைக்களத்தில் எடுத்த வீடியோ மறைச்சதுக்காக அவர் மேற்கு வங்கம் ஆளு ஆளுநர் ஆகிட்டார். அவர் யார்? எம் கே நாராயணன். இப்போ ஏற்கனவே அவர் இப்போ நம்ம ரகுத்தமர் புக்கில் அவரை பற்றி எழுதுனது படிச்சிங்களா? அப்புறம் இது வந்து அருண் ஷோரி. இந்த அருண் ஷோரின்றவர் வாஜ்பாய் அரசாங்கத்தில் மந்திரியாக இருந்தார். அவர் மிகப்பெரிய மோசடி வேதாந்தாவோடு சேர்ந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு மோசடி பண்ணார். அந்த வச வழக்கை சிபிஐ சரியாக விசாரிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சுப்ரீம் கோர்ட்டு சிபிஐ தலையில் கொட்டி ஒழுங்காக முறையாக விசாரிங்கடா அப்படின்னு சொல்லி, ஆனாலும் நம்ம மோடி அரசு ஊழலை ஒழிக்க வந்த அரசு விசாரிக்கவில்லை. எதற்காக அருண் ஷோரியை பற்றி சொல்கிறேன்னா, நான் அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விசாரணைக்கு இருக்கும்போது சரியாக விசாரணை நடக்கலைன்னு சொல்லி தொண்ணூற்றி ஒன்றில் துக்ளக் ஆசிரியர் சோவை போய் பார்த்தேன். பார்த்தா அவர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தால் அப்போ இந்த அருண் ஷோரி ஃபோன் பண்ணார். உடனே மவுத் பீஸை மூடிக்கிட்டு அருண் ஷோரி அருண் ஷோரின்னு சொல்லி நான் சொன்னதெல்லாம் அருண் ஷோரி கிட்ட சொன்னார் சோ. நான் தான் நடவடிக்கை எடுப்பார்னு நினச்சேன். கடைசி வரைக்கும் அவர் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. எதனால் அவர் நடவடிக்கை எடுக்கலைங்கிறத அருண் ஷோரி எதையோ சொல்லி சரி கட்டிட்டார் சோவை. ராஜீவ்காந்தி சமாச்சாரமாக எதுவும் பேசாத நீ அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி பத்தில் தான் அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சுது. அது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுங்க. ஷோவுடைய பையனுக்கு பெரிய பணக்காரன் அவரை வழியை ஏற்பாடு பண்ணி அது எம் கே நாராயணன் தயவில் தான் அதை பண்ணியிருக்காரு. அந்த எம் கே நாராயணன் கோபண்ணா புக்கில் இருக்குது. இந்த கோபண்ணா ஒரு ஒரு தேசிய முரசுன்னு ஒரு பத்திரிகை நடத்துகிறாரு. அதில் ஒரு படம் போட்டு ராஜீவ் கொலைக்கள காட்சியை போட்டு எதை மறப்பது எதை மன்னிப்பது, தேசிய முரசு கோபண்ணா. அந்த மு அந்த மிக முக்கிய வாய் வீடியோ கேசட்டை மறைச்ச எம் கே நாராயணனை அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அவர் புத்தகத்தில் எழுதியிருக்காரு. அப்போ எம் கே நாராயணன் எவ்வளோ தொடர்புள்ள ஆளாக இருப்பார்னு பார்த்துக்கிடுங்க. ஐயா கோபண்ணா, நீங்கள் மறைச்சிட்டீங்க ராஜீவ்காந்தி செத்ததை, ஆனால் நான் மறக்கல. நான் இதெல்லாம் சொல்லி ஸ்ரீபெரும்புதூரில் பிரச்சாரம் பண்ண போகிறேன். கையில் வசதி இல்லை, இருந்தாலும் வசதியை எப்படியாவது ஏற்படுத்தி இறைவன் எனக்கு கண்டிப்பாக கொடுப்பான். இல்லைன்னா ராஜீவ் ஆன்மா கொடுக்கும். இல்லைன்னா ஈழத்தில் அநேகமாக குத்து குத்தா குத்து குத்தா அறுபதாயிரத்துக்கு மேலே குண்டு போட்டு அழிச்சிங்களே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மன்மோகன் சிங் அரசு சோனியா மேடம் ஆட்சியில் தான் எல்லாம் நடந்தது. அராஜகம் பண்ணிங்க. அந்த ஆன்மா என்னை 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 ஆதரிக்கும். ஸ்ரீபெரும்புதூரில் கோபண்ணா திருப்பி திருப்பி சொல்கிறேன், எதை மன்னிப்பது எதை மறப்பது, எதை மறப்பது எதை மன்னிப்பதான். <laughs> ரொம்ப சிம்பிளாக மறந்துட்டீங்க, ஆனால் நான் மறக்கலை. ஆனாலும் ஸ்ரீபெரும்புதூரில் வந்து உண்மை இன்னும் மீண்டும் மேலே மேலே நிறையா உண்மைகளை சொல்லுவேன். ஜெய்ஹிந்த்.